அனைவருக்கும் வணக்கம். நான் ஆல்ரெடி பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், தட்கல்ல நீங்கள் ட்ரெயின் டிக்கெட் புக் போது உங்களுக்கு வந்து ஸ்லீப்பர் கோச்சாக இருந்துச்சுன்னா, அதாவது ஸ்லீப்பர் கோச்சில் இருந்துச்சுன்னா அது வந்து வெயிட்டிங் லிஸ்ட் வந்து 10 வரைக்கும் இருந்தாலும் கன்ஃபார்ம் ஆகும், 20 இருந்தால் கூட சில டைம் கன்ஃபார்ம் ஆக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் ஏசி கோச்சாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு 7 8 இருந்தாலுமே கன்ஃபார்ம் ஆகாது, 1 2 இருந்தால் கூட கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா ஏசி கோச்சு நிறைய பேர் புக் பண்ணிட்டு கேன்சல் பண்ண மாட்டாங்க, அதனால வந்து அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ ரீசெண்டாக ஒருத்தவங்க வந்து ஏசி கோச்சில், அதாவது நிஜாமுதீன்லேருந்து திருவனந்தபுரம் சென்ட்ரலுக்கு புக் பண்ணியிருந்தாங்க. புக் பண்ணும்போது ஏசி கோச் தான், வெயிட்டிங் லிஸ்ட் 8 இருந்துச்சு. நான் வெயிட்டிங் லிஸ்ட் 8 இருந்தால் ரொம்ப கஷ்டம் அப்படி சொல்லியிருந்தேன். கன்ஃபார்ம் ஆகாது, ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட் தான் இருந்தாலுமே வந்து கன்ஃபார்ம் ஆக சான்ஸ் ரொம்ப கம்மி தான் சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ என்னன்னா சார்ட் ப்ரிப்பேர் வந்து ஒரு 10 மணி நேரத்திற்கு முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணிடுறாங்க. ஓகேவா? 10 மணி நேரத்திற்கு முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ண காரணத்தினால கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகுதா ஆகலையாங்கிறது 10 மணி நேரத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிருது. ஓகேவா? 10 மணி நேரத்துக்கு முன்னாடியே நமக்கு வந்து தெரிஞ்சிடுற காரணத்தினால வந்து நீங்கள் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு 10 மணி நேரம் இருக்கலாம், அதனால கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்க. ஒருவேளை கன்ஃபார்ம் ஆகலைன்னா வேற நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுபடி அவங்க வெயிட் பண்ணி பார்த்து அந்த 10 மணி நேரத்துக்கு முன்னாடி சார்ட் ப்ரிப்பேர் பண்ணும்போது அந்த வெயிட்டிங் லிஸ்ட் 7ஐயும் கம்மியாகி கன்ஃபார்ம் ஆக்கி விட்டுட்டாங்க. அப்போ வந்து உங்க இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பாக கன்ஃபார்ம் ஆகும்னு சொல்ல முடியாது. ஆனால் வெயிட் பண்ணி பார்த்து கன்ஃபார்ம் ஆகுதா ஆகலையா அப்படிங்கிறது நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? வெயிட்டிங் லிஸ்ட் 10 இருந்தாலும் சரி, 20 இருந்தாலும் சரி, திடீர்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நமக்கு நல்லது தானே. ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான் எதுக்காக இந்த வீடியோ போட்டேன்னு சொல்லிட்டு. கன்ஃபார்ம் ஆகிறதுக்காக வெயிட் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்த ஒரு நல்ல வீடியோட சந்திப்போம்.